Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா உபதேசித்த மந்திரத்தின் மகிமை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகா பெரியவாளின் அன்றாட சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு புஷ்பங்களை எடுத்து வைப்பது முதலான கைங்கரியங்களை செய்து வந்தார் ஒரு பக்தர். அவரது மகன் ஸ்ரீமடத்தில் சாமவேத அத்தியாபகராக இருந்தார். ஸ்ரீமடத்தின் வேத பாடசாலையில் சாமவேதம் கற்றுத்தரும் ஆச்சாரியன் அவர். ஒரு சமயம் அவருக்கு கடுமையான உடல்நலக் குறைபாடு ஏற்பட்டது. அந்த சங்கடம் தொடர்ந்து இருந்ததால் அவரால் இயல்பாக செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் யாரிடமும் சொல்லாமல் எங்கேயாவது சென்று விடலாமா என்று கூட நினைத்தார் அவர். தான் எங்கேயாவது சென்று விட்டால் வயதான தன் தாயாரும் தன்னிடம் வேத பாடம் கற்கும் மாணவர்களும் கஷ்டப்படுவார்களே என்ற எண்ணம் எழவே தன் வேதனையையும் மறைத்து கொண்டு வழக்கமான பணிகளை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு உடல் உபாதை தாங்காமல் படுக்கையில் அமர்ந்தபடியே மகா பெரியவாளை மனதார துதித்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் எப்படியோ வலியை மறந்து தூங்கி போன அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் ஒரு சந்நியாசி வந்தார். என்னோடு வா என்று அவரை கூப்பிட்டவர் மகா பெரியவா வழக்கமாக தங்கும் சிவஸ்தானத்திற்கு அழைத்து கொண்டு போனார். அங்கே அவர் பார்த்த காட்சி அவரை பரவசத்தில் ஆழ்த்தியது. உள்ளே எளிமையாக சயனித்தபடி இருந்த மகா பெரியவா அவரை பார்த்து இங்கே வா என்று அழைத்தார். பரமாச்சாரியாலின் திருவடி பக்கத்தில் சென்று பவ்யமாக அவர் நிற்க தனக்கு பக்கத்தில் இருந்த ஒரு எந்திரத்தை எடுத்த மகா பெரியவா அதை காட்டி, இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று படி என்று சொன்னார். அதில் அவருக்கு தெரியாத மொழியில் ஏதோ எழுதியிருந்தது. அதை தயக்கத்துடன் சொன்னார். உடனே அந்த எந்திரத்தை நன்றாக துடைத்த மகா பெரியவா, சரி, இப்ப படிக்க முடிகிறதா பார் என்று மறுபடியும் காட்டினார். என்ன ஆச்சரியம்! முதலில் பார்த்தபோது அதில் தெரியாத மொழியில் இருந்த எழுத்துக்கள் இப்போது அவருக்கு நன்றாக தெரிந்த சமஸ்கிருத எழுத்துக்களாக மாறியிருந்தன. தும் துர்காயை நமக என்று சமஸ்கிருதத்தில் எழுதியிருந்ததை படித்தார் சாமவேதி. இந்த மந்திரம்தான் உனக்கான உபதேசம். இதை எப்போதும் விடாமல் ஜபம் செய், எல்லாம் சரியாகும்.
என்று பரமாச்சாரியார் சொல்ல சட்டென்று தூக்கத்தில் இருந்து விழித்தெழுந்தார் சாமவேத ஆசிரியர். மறுநாள் முதல் தும் துர்காயை நமக என்ற மந்திரத்தை எப்போதும் ஜபிக்க ஆரம்பித்தார். வெகு சீக்கிரமே உடல்நல பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பரிபூர்ண குணமடைந்தார் அவர். இது நடந்த ஒரு சில நாட்களுக்கு பிறகு அவரது கனவில் கையில் திரிசூலம் ஏந்திய ஒரு பெண்மணி அவர் எங்கு சென்றாலும் பின்தொடர்ந்து வர ஆரம்பித்தாள். ஆரம்பத்தில் ஏதோ நினைவு என்றிருந்த அவர் தினமும் அந்த கனவு தொடரவே பயந்து போனார். தனக்கு தொடர்ந்து வரும் அந்த கனவை தனக்கு தெரிந்த ஒருவரிடம் சொன்னார் அவர். அவர் அம்பிகையை வணங்குபவர். சாமவேத ஆசான் சொன்ன எல்லாவற்றையும் கேட்ட அவர், அது வேறு யாரும் அல்ல, மகா பெரியவா சொன்ன உபதேசத்தை கடைப்பிடிக்கிறதால் உனக்கு துர்க்கை தரிசனம் தந்திருக்கிறாள் என்று அவர் சொல்ல சொல்ல சிலிர்த்தது அவருக்கு. அதே சமயம் கனவில் வந்தது அம்பாள் தானா அல்லது தன்னுடைய பயத்தை போக்க இவர் ஏதாவது சொல்கிறாரா என்ற எண்ணமும் எழுந்தது. இந்த சம்பவம் நடந்த சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் காமாட்சியம்மன் கோவிலுக்கு சென்றவர் கொடிமரத்தின் அருகில் உபதேச மந்திரத்தை ஜபம் செய்ய தொடங்கினார். அந்த சமயத்தில் அம்பாளின் சன்னதியில் சேவை செய்யும் அர்ச்சகர் அங்கே வந்தார். இங்கே பிரகாரத்தில் நின்று மந்திரம் ஜபிப்பதை விட உள்ளே வந்து மூலஸ்தானத்தில் அம்பாள் பக்கத்தில் உட்கார்ந்து சொல்லுங்களேன் என்று சொன்னதோடு தன் கையில் இருந்த காப்பை கழற்றி அதை அவர் கையில் கட்டிவிட்டார். அவரோடு சென்று கருவறையில் அம்பாளுக்கு பக்கத்தில் அமர்ந்து மந்திர ஜபத்தை தொடங்கினார் சாமவேத ஆசிரியர். தன்னை மறந்து மந்திர ஜபம் செய்து கொண்டிருந்த அவர் நீண்ட நேரத்திற்கு பிறகு கண்களை திறந்தார். அப்போது நீங்கள் எப்போது இங்கே வந்து அமர்ந்தீர்கள்? உங்களை இங்கே உட்கார்ந்து ஜபம் செய்ய சொன்னது யார் என்று கேட்டபடியே அந்த சன்னதியில் சேவை செய்யும் அர்ச்சகர் வர திடுக்கிட்டு போனார் சாமவேதி. நீங்கள்தானே உங்கள் கையில் இருந்த காப்பினை கழற்றி என் கையில் அணிவித்து இங்கே வந்து உட்கார்ந்து ஜபம் செய்ய சொன்னீர்கள். இப்போது நீங்களே இப்படி கேட்கிறீர்களே என்று கேட்டதோடு தன் கையில் கட்டியிருந்த காப்புச்சரடையும் காட்டினார். அர்ச்சகர் திடுக்கிட்டு போனார். அவர்கள் இருவரும் குழம்பியபடியே எதுவும் புரியாமல் காமாட்சி அம்மனை பார்க்க அங்கே தன் கனவில் திரிசூலத்தோடு வரும் பெண்மணி அமர்ந்திருப்பது போல் தெரிந்தது சாமவேதிக்கு. அடுத்த நிமிடம் அவருக்கு எல்லாம் புரிந்தது.
கனவில் வந்து தனக்கு ஆச்சாரியா மந்திர உபதேசம் செய்தது உண்மையா அல்லது பிரம்மையா? கனவில் சூலத்தோடு வரும் பெண் உண்மையிலேயே அம்மன் தானா? மகா பெரியவா உபதேசம் செய்த மந்திரம் உண்மையிலேயே அத்தனை மகிமை வாய்ந்ததா என்றெல்லாம் தன் மனதுக்குள் இருந்த சந்தேகங்களுக்கான விடைதான் இந்த சம்பவம் என்பதை உணர்ந்த அவருக்கு அம்பாள் சன்னதி அர்ச்சகர் வடிவில் வந்து தன் கையில் காப்புச்சரடினை கட்டிவிட்டு சென்றவரும் அந்த மகானாகத்தான் இருக்க வேண்டும் என்பது தெளிவாக புரிந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.